முக்கியமான ஒன்று பொருள்கோள். பொருளை கொள்ளுதல். செய்யுளில் பொருளை நாம் கொள்ளக்கூடிய ஒன்றுக்கு தான் பொருள்கோள் அப்படின்னு பேர். அது சொற்களை எல்லாம் பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று இணைத்து பொருள் கொள்வதற்கு தான் பொருள்கோள் என்று பெயர். முதலில் 8 வகைப்படும். அதில் முதல் நிரல் நிறை மொழி மாற்று பொருள்கோள். மாறி மாறி இருக்கிற மொழிகளை, அதாவது வார்த்தைகளை நிரலாக, அதாவது வரிசையாக நிறுத்துதல் தான் நிரல் நிறை மொழி மாற்று பொருள்கள்னு பேர். நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துதல். வரிசையாக வார்த்தைகளை மாறி மாறி நிறுத்தக்கூடிய பொருள்கோள். சுண்ண மொழி மாற்று பொருள்கோள்னால் ஒரே அடியில் மொழிகளை, அதாவது வார்த்தைகளை மாற்றி பொருள் கொள்வதற்கு தான் சுண்ண மொழி மாற்று பொருள்கோள்னு பேர். அடிமறி மொழி மாற்று பொருள்கோள்னால் அடியே, அதாவது பாடலுடைய அடியே மாற்றி போட்டு பொருள் கொள்ளுதல். அதற்கு இரண்டாம் அடியை முதலடியாகவும், முதலடியில் இருக்கக்கூடியதை இரண்டாம் அடியில் உள்ள வார்த்தைகளை வைத்துக்கொண்டும் அடியுள்ள இருக்கக்கூடிய மொழிகளை மாற்றுவதான் அடிமறி மொழி மாற்று பொருள்கோள்னு பேர். அடிமொழி மாற்றுனா 2 அடி கொண்ட ஒரு பாடலை பிரித்து அதில் உள்ள ஒரு வார்த்தையை மேலே உள்ள அடிக்கும் பயன்படுத்திக்கணும், கீழே உள்ள அடிக்கும் பயன்படுத்திக்கணும். இதுக்கு அடிமொழி மாற்று பொருள்கோள்னு பேர். பூட்டுவில் பொருள்கோள்னு என்னென்னு கேட்டால், வில் பூட்டு அப்படிங்கிறது தான் பூட்டு வில்னு மாறி வந்திருக்குது. அதாவது வில்லில் வந்து அம்பை பூட்டுவது போல் ஏற்ற சொற்களை பயன்படுத்தி பொருள் கொள்ளுதான் பூட்டுவில் பொருள்கோள்னு பேர். அதாவது வில்லை பூட்டுறது, அதாவது வில் பூட்டு பொருள்கோள்னு வச்சுக்கலாம். ஆற்று நீர் பொருள்கோள்னால் ஆற்றுல ஓடுற நீர் எவ்வாறு அழகாக ஒழுங்காக போகுதோ அதை போல் அடிதோறும் உள்ள வார்த்தைகளை சரியாக பொருள் கொள்வதுதான் ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு பேர். அலைமறி பாப்பு பொருள்கோள்னு என்னென்னு கேட்டால், அலைனா புற்று, மறி பாப்பு அப்படின்னா பாப்புன்னா பாம்புன்னு அர்த்தம். இப்போ புத்தில் பாம்பு மடங்கி மடங்கி படுத்துக்கிட்டு தலையை மட்டும் மேலே தூக்கிட்டு நிற்கும். அதை போல் பாடலுடைய இறுதியில் நின்ற சொல்லு இடையிலும் முதலிலும் சென்று பொருள் கொண்டுச்சு அப்படின்னா அதுதான் அலைமறி பாப்பு பொருள்கோள்னு பேர். புத்தில் வந்து பாம்பு படுத்துருக்கிறது போல் ஒரு வார்த்தையை முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தையோடையும் பின்னாடி இருக்கக்கூடிய வார்த்தையோடையும் சேர்த்து மடங்கி மடங்கி பாம்பு படுப்பது போல் வார்த்தைகளை மடக்கி மடக்கி பொருள் கொண்டோம்னா அதான் அலைமறி பாப்பு பொருள்கள்னு பேர். இன்னும் ஒரு பொருள்கோள் இருக்குது, இடம் பத்தலை, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இதற்கான எடுத்துக்காட்டு பாடலை எழுதுவதற்கு இடம் இல்லாததுனால.